கடந்த ஆண்டு துவங்கிய தமிழக சட்டசபை கூட்டத்தொடரை முடித்து வைத்து தமிழக ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். தமிழக சட்டசபையின் முதல் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநர் உரையுடன் துவங்குவது வழக்கம். அதன்படி 2023ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி சட்டசபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு அச்சிட்டு தந்த உரையுடன் சில வார்த்தைகளை ஆளுநர் RN Ravi பேசியதால் சர்ச்சை எழுந்தது. சபையில் இருந்து ஆளுநர் பாதியிலேயே வெளியேறினார். இதையடுத்து ஆளுநருக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆண்டு சட்டசபை கூட்டத்தொடர் பிப்ரவரி மாதம் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக கடந்த ஆண்டு துவங்கிய சட்டசபை கூட்டத்தொடரை ஆளுநர் முடித்து வைப்பதாக அறிவிக்க வேண்டும். புத்தாண்டு துவங்கியும் ஆளுநரிடம் இருந்து அறிவிப்பு எதுவும் இல்லை. இந்நிலையில் 2023 துவங்கிய சட்டசபை கூட்டத்தொடரை முடித்து வைப்பதாக தமிழக ஆளுநர் RN Ravi நேற்று அறிவித்துள்ளார். ஹிந்துக்களை திட்டினால் ஓட்டுக்கள் குறையும் என கருதுவதால் நாங்கள் ஹிந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று அமைச்சர் உதயநிதி கூறுவதாக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா பேசியுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனையால் தமிழகத்தில் திமுகவுக்கு ஓட்டுக்கள் நிச்சயமாக குறையும் என்றும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்து வருகிறது. இந்த தேர்தலில் பாஜகவின் தேர்தல் அறிக்கை அடுத்த 25 ஆண்டுகளுக்கு ஆனதாக இருக்கும். இந்திய பொருளாதாரம் 5 ஆண்டுகளில் முதலிடத்திற்கு வரும் வகையில் இருக்கும். ராமர் கோவில் பிரச்சினையில் உதயநிதிக்கு சரித்திர அறிவோ சட்ட அறிவோ கிடையாது என்றும் ஹிந்துக்களை திட்டுவதால் பல மாநிலங்களில் 8% ஓட்டுகள் குறைந்துள்ளன. அதனால் ஒருவித பயத்தில் நாங்கள் ராமருக்கு எதிரானவர்கள் இல்லை என்றும் கூறுகின்றனர் என்று H. ராஜா பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக 25 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவதை இலக்காக வைத்து செயல்படுகிறது என்று மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழகத்தின் கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மேலும் 2 பயங்கரவாதிகளை சேர்த்துள்ள தேசிய புலனாய்வு அமைப்பு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. பெண்களின் முன்னேற்றத்தை வைத்து மத்திய அரசின் திட்டங்களை பிரதமர் செய்து வருகிறார். ஆனால் தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் எது என்ற புரிதல் மக்களுக்கு இல்லை. பல இடங்களில் மத்திய அரசின் அதிக நிதி கொடுக்கும் திட்டங்களில் பிரதமர் பெயரோ மத்திய அரசின் பெயரோ பயன்படுத்தப்படவில்லை. தொடர்ந்து பிரதமர் பெயர் மறைக்கப்படுகிறது என்று பாஜக மகளிரணி தேசிய செயலர் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் KP அன்பழகனின் மருமகள் பூர்ணிமா உயிரிழந்துள்ளார். கடந்த 18ஆம் தேதி தர்மபுரி பாலக்கோட்டில் உள்ள தனது வீட்டில் பூர்ணிமா விளக்கு ஏற்றியுள்ளார். அப்போது அவரது ஆடையில் தீப்பிடித்ததில் பூர்ணிமா பலத்த காயமடைந்தார். இதையடுத்து அவரை தர்மபுரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை பூர்ணிமா உயிரிழந்துள்ளார். மருமகள் உயிரிழந்தது KP Anbazhagan குடும்பத்தினரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் வரும் 31ஆம் தேதி 3 வகையான சிறப்பு கட்டண வார்டுகள் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிண்டி ஆளுநர் மாளிகை முதல் மெரினா கடற்கரை வரையிலும், தமிழக முதலமைச்சர் வீடு அமைந்துள்ள ஆழ்வார்பேட்டை முதல் மெரினா கடற்கரை வரையிலும் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா பேரிடர் காலத்தில் பணியாற்றி நோய் தொற்றுக்கு உள்ளாகி உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசு தின விழாவின் போது பணியாணையை முதலமைச்சர் வழங்க வேண்டும் என்று மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது. உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளுக்கான சிறப்பு கலந்தாய்வுக்கு நீட் தகுதி மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மாறாக முதுநிலை மருத்துவ படிப்புக்கு பிறகு நீட் தேர்வு எழுதிய அனைவருமே சிறப்பு கலந்தாய்வில் பங்கேற்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை முதலமைச்சர் மு.க. stalin வலியுறுத்தியுள்ளார். பட்டாசு ஆலைகள் விதிமுறைகளை முறையாக கடைபிடிப்பதை தமிழக அரசு கண்காணிக்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan கோரிக்கை விடுத்துள்ளார். திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ஜனவரி 28ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக செவிலியர் பயிற்சி பள்ளி கட்டடம் 35.15 கோடி ரூபாயில் அமைக்கப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு இலவசமாக வழங்கப்படும் வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜகான் ஷேக் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனைக்கு சென்றபோது மர்ம கும்பல் தாக்கி 19 நாட்கள் ஆன நிலையில் நேற்று மீண்டும் அவரது வீட்டில் அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். நாளை நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கவுள்ள பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வந்துள்ளார்.